ராகமும் தாளமும் இணையப் போகிறது என்ற மகிழ்ச்சி அவனுக்கு. மகிழ்ச்சி நிலைக்க வேண்டுமே.
யார் நீங்க?
பைரவி வீடு இதானே?
ஆமா, நீங்க யாரு? சொல்லுங்க சார், யார் நீங்க?
அவளுடைய புருஷன்.
என்ன சொன்ன? பைரவியோட புருஷனா?
ஆமா,
நோ,
அவளுடைய மகளுக்கு தகப்பன்.
இல்ல, நீ போய் சொல்ற.
என்னால நிரூபிக்க முடியாது, அவளால மறுக்க முடியாது. வா பேசி பார்க்கலாம்.
பேச வேண்டியது என்னோட தான், அவங்களோட. ஓகே ஓகே.
பிரசன்னா, பிரசன்னா, என்னங்க?
ஒண்ணு இல்ல, பூஜை வேலையில கரடி.
யாரு?
யாரோ பிச்சைக்காரன்.
நாம எதுக்காக இங்க வந்திருக்கோம்?
நாம பேசுறதை யாருமே கேட்க கூடாது. அதுக்கு தான் இங்க கொண்டு வந்த உன்னை. இப்ப சொல்லு, யார் நீ?
பைரவி எனக்கு விருந்தான ராகம், ரஞ்சனி என்னால உருவான ராகம்.
நிறுத்துறா வராக ஆலாபனைய. காலம் கடந்து இப்ப எதுக்காக வந்து சேர்ந்தேன்? பழைய உறவை ஊர்ஜிதப்படுத்திக்க வந்தியா, இல்ல இப்ப வசதியோட இருக்கிற பைரவி கிட்ட பணம் காசு பறிக்கலாம்னு வந்தியா? ரெண்டுமே நடக்காது. சீவிடுவேன் தலைய.
செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கேட்க வந்தேன்.
என்ன திடீர் ஞானோதயம்?
கொஞ்ச நாள்ல சாக போறேன், அதனால.
ஆண்டவனே நேரம் வந்து சொன்னாரா?
இல்ல, டாக்டர் சொன்னார் எனக்கு பிளட் கேன்சர்.
நீ அவங்கள சந்திக்க நான் ஒரு நாள் அனுமதிக்க மாட்டேன்.
எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நீ யார் தம்பி?
நிச்சயமா உன் தம்பி இல்ல, நீ இருக்க வேண்டிய இடத்துக்கு வர போறவன், வாழ்வு கொடுக்க போற புருஷன். சீக்கிரமே கல்யாணம் நடக்க போகுது.
ஓ, கல்யாணத்துக்கு பைரவி சம்மதிச்சிட்டாளா?
Why not? கல்யாண பத்திரிகையை காட்டணுமா ஆதாரமா? ஆனா நீதான் அவங்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு?
இன்னைக்கு பைரவியோட பிறந்த நாள்.
பிறந்த நாள்.
அவகிட்டே கேட்டுப்பார், அப்ப கிடைக்கும் ஆதாரம்.
ஆல்ரைட். ஆனா சந்தோஷமா இருக்கிற எங்க வாழ்க்கையில நீ குறுக்கிட்ட இதை விட அதிக விஷம் உள்ளவனா இருப்ப.
பைரவி இப்போ உண்மையிலே சந்தோஷமா இருக்காளா?
முட்டாள். வீட்டுக்கு வந்து உன் கண்ணாலேயே பாரு, அப்ப புரிஞ்சுக்குவேன். ஆனா
சத்தியமா என்னை திரைப்படுத்திக்க மாட்டேன்.
இது என்ன புதுசா இருக்கு? என் பாட்டுக்கு பாராட்டுதலா?
இல்ல, நீங்க பிறந்ததுக்கு பாராட்டு. இன்னைக்கு தான் உங்களுக்கு பிறந்த நாள், ரைட்?
என் பிறந்த நாள் உனக்கு எப்படி தெரியும்?
ஏன் அது அவ்வளவு பெரிய ரகசியமா?
ரெண்டு பேரை தவிர வேற யாருக்குமே தெரியாது. என்னை பெத்ததுனால என் தாய்க்கு தெரியும். அவங்க இப்ப இல்லை. என்னை தாயாக்கிட்டு போன இன்னொருத்தருக்கு தெரியும். அவரும் இங்க இல்லை. என் பிறப்புல பெருமைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதனால நான் அதை நினைச்சு பாக்குறது திருப்பம் ஏற்பட்டிருக்கு.
இப்ப நீங்க சந்தோஷமா தான் இருக்கீங்க இல்லையா?
ஆமா
வரக்க வரக்க சொல்லுங்க.
ஆமா, நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
ஒண்ணுமே சொல்லாம போனா என்ன அர்த்தம்?
கேட்டு பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு என் பாராட்டு, உன் மனைவிக்கு என் வாழ்த்துக்கள்.
Thank you.
ஒரே ஒரு வேண்டுகோள், மன்னிப்பு கேட்க நான் தேடி வந்த விஷயத்தை எப்பாவது அவகிட்ட சொல்லிடு. நான் செத்தப்புறம் தான்.
நீ நீ இப்ப எங்க தங்கியிருக்க?
எங்கெல்லாம் பைரவியோட சந்தோஷமா காலம் கழிச்சேனோ அங்கெல்லாம் தான் தங்கியிருக்கேன். பீச் மணல், புல்தரைகள், பார்க் பெஞ்ச்.
இனிமே அங்கெல்லாம் உன்னை நான் தங்க விட மாட்டேன்.
ஏன்?
நீ you are a gentleman.
இந்த கேன்சர் இருக்கே, ஹலோ இருக்கலா, இந்த கேன்சர் இருக்கே பொம்பளைங்க பேசுற வம்பு மாதிரி கபா கபா கபான்னு பரவிட்டே இருக்கும். அதுலயும் இந்த பிளட் கேன்சர் இருக்கே, it is still faster. உங்களுக்கு நம்ம சச்சின் தெரியுமோ? மலையாள ஆக்டர் சச்சின் சார். அவர் நடிச்ச படம் பார்த்தது இல்ல? கரைகாணா கடல், வாழ்வே மாயம், ஓடையில் நின்னு, சிம்மி.
செம்மியும் பார்த்ததில்ல, மேட்னி கூடவா பார்த்ததில்ல. உங்களுக்கு கேன்சர் வரலாம், நீங்க இருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. என்ன ஆர்டிஸ்ட் சார் அந்த சத்தியம். ஆனா ஒண்ணு, அவருக்கும் இதே பிளட் கேன்சர் தான். ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேன், கிரேட் மென், அவனுக்கு தான் இந்த பிளட் கேன்சரே வருது. உங்களுக்கு எப்படி வந்துச்சு? டாக்டர் மிரட்டியே வைத்தியம் பார்க்க வைக்கிறப்பா நீ. நான் என்ன வெட்டித்தனமாவா பேசிட்டு இருக்கேன்? அவரை தான் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். சார் வேணா கேள, நான் ஏதாவது பேசுறேன்னா நான் சொன்னதெல்லாம் கவனத்தில் இருக்குல்ல. மருந்தெல்லாம் சாப்பிடுங்க. அதை தடுத்து நிறுத்த நம்மால முடியாது. என்ன கொஞ்சம் தள்ளி போடலாம், எந்த அவசரம் இருந்துட்டே போறது. வரட்டுமா? அனுபவங்கள் பாதித்தவள். அதான் சத்யம் சார் ஆக்ட் பண்ண கடைசி படம். நீங்களும் பார்த்து வைங்களேன், உங்களுக்கு அதுவே கடைசி படமா இருக்கட்டும். கூட்டியா இல்லையா? ஒரு பயம் தானப்பா.
பாண்டியன், இனிமே நீ இங்கதான் தங்கணும். டாக்டர் சொன்ன மருந்தெல்லாம் ஒழுங்கா சாப்பிடு.
ஒரு காலத்துல பைரவியால காதலிக்கப்பட்டவங்க தானாலையா?
Damn it. மனித தன்மைதான்.
You are a gentleman.
குடிக்கிற
மன்னிச்சிடுங்க, இனிமே குடிக்க மாட்டேன்.
தப்பு இல்ல, தனியா குடிக்கிறது தப்பு தானே? கம்பெனி இல்லாம குடிக்கலாமா? இந்த பார்ல தனியா குடிக்கிறவங்களுக்கெல்லாம் நான் தான் கம்பெனி.
டாக்டர்
டாக்டர் டாக்டர் நான் டாக்டர் சூலி இல்ல, அவருடைய ட்வின் பிரதர் ஹரி. நாங்க ரெண்டு பேரும் அபூர்வ சகோதரர்கள் மாதிரி. அந்த டாக்டரால பேரே கெட்டு போச்சு.
அப்போ நான் குடிக்கலாமா?
கவனமா கேடு. பள்ளிக்கூடத்துல படிக்கணும், மேடையில நடிக்கணும், பார்ல குடிக்கணும்.
அதுக்கு இல்லை சார்.
மரியாதை கொடுக்கணும்னு பாக்குறேன். சரி, நீ நின்னுகிட்டே குடுற.